வணக்கம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நினைத்த காரியம் வந்து உடனே கைகூடுற மாதிரி ஏதாவது வந்து vasiyam mai இருக்குதான்னு கேட்டிங்கன்னாக்கா கன்ஃபார்மாக இருக்குதுப்பா. பணமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, அது தடைப்பட்டு போகுது, இல்லை உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, பொருளாகட்டும் அது வசியமாகட்டும் இல்லை பெண்ணாகட்டும், எந்த ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதே பெண்ணை திருமணம் பண்ணலாம். இல்லை இந்த மையை வச்சு வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் நினச்ச காரியம் நடக்காமல் இருக்குது, வீடு கட்ட முடியாமல் இருக்குது, பண வரவு எனக்கு கையில் தங்க மாட்டேங்குது, இல்லை நான் ஒரு எடுத்த ஒரு காரியம் வந்து எல்லாமே தடைப்பட்டு போகுது, வாழ்க்கையில் ஒரு பல நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க, இல்லை உங்களை வந்து வாழ்க்கையில் நிம்மதியே இருக்க விடாமல் பண்ணுறாங்க எதிரிங்க, சரிங்களா? எல்லாத்துக்குமே இந்த மையை பயன்படுத்தலாம். நீங்கள் நினச்ச காரியம் எது வேணாலும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி எதிரி தொல்லையால் இருக்கிறவங்களுக்கு இந்த மையை பயன்படுத்திங்கன்னா எதிரி தொல்லை முழுசாக அழிஞ்சிரும். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். நீங்கள் எந்த காரியம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதை வச்சுட்டு வாங்க, 10 நாளில் அது நடந்தே தீரும். அது எதுவாக இருந்தாலும் சரி, வேணும்னா கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் முடிச்சு தரேன்.